எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு தொடங்கிவிட்டது. இது எப்படி இருக்க போகுது, என்னென்னலாம் மாற்றங்கள் நிகழும், பூமியில் என்ன தாக்கம் இருக்கும், மக்கள் பாதிப்பாங்களா, துன்பமடைவாங்களா, இல்லை பிஸ்னஸ் லாஸ் ஆகுமா, நாம் சேர்த்தி வச்ச பணம் கையில் இருக்குமா, வருமானம் வருமா, இப்படி பல நாடுகளுக்குள்ள உள்ள பல பிரச்சனைகள் வருமா என்பது ஒரு கேள்விக்குறியா இப்போ இருக்கு. இந்த 2025ஆன உலக ஜோதிடத்தை சொல்கிறேன். பயங்கரமாக இருக்கலாம், சில பேர் என்னை திட்டலாம். அந்த விதிகள் என்ன சொல்லப்பட்டு இருக்கோ அதை மட்டும் தான் சொல்கிறேன். இந்த 2025இல் என்னென்ன நிகழ்வுகள் வரும், எந்த நாடெல்லாம் பாதிக்கும், எந்த நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், பொதுவாக நன்மையாக கெடுதலா, தன் மனம் தன்னுள்ளே லயத்திருக்க தன்னையே தான் வெற்றிகரமாக எப்பொழுதும் தன் மனதை நம்பி செயல்புரியக்கூடிய மனோதிடம் கொண்டவர்களுக்கு கிரகங்கள் நன்மை மட்டுமே, இந்த பூமியிலே நன்மை மட்டுமே சதாகாலமும் ஆகாமிய கர்மத்தை செய்யக்கூடிய நபர்களை இது பாதிக்காது. ஆகாமிய கர்மம் என்பது யாராவது வந்து இருந்துச்சுன்னா யாராவது வந்து பரிவாக கேட்கும் பொழுது கொடுக்கறது. நல்ல உள்ளம் கொண்ட, எந்த இதுக்குமே நல்லது மட்டுமே நினைக்கிற, எந்த உயிரினங்களுக்கும் தீமை நினைக்காத ஜீவன்கள் அவர்களுக்கு இந்த கிரகமோ கிரக மோதல்களோ வரவிருக்கின்ற கிரகத்தின் யுத்தங்களோ நாட்டில் வருகின்ற துயரங்களோ பாதிப்பு குறைவுதான். அப்படி பாதித்தாலும் அவர்கள் மீண்டு வருவார்கள். 2019 நடந்த மிகப்பெரிய பேண்டமிக் நாம் எல்லாம் தப்பித்து வந்தவர்கள். பூர்வ புண்ணியம் பெற்ற உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பூர்வ புண்ணிய, நம்ம புண்ணிய மன்னனால் தான் இருக்கோம், சரிங்களா? பாதிப்பு இல்லாமல் மனசு தைரியமாக வச்சுருக்கோம். அப்போ இந்த உலக ஜோதிடத்தை மிகவும் ஒரு அரை மணி நேரம் என்ன சொல்லியிருக்கு, முன்னோர் சொல்ல விதிகள் அடிப்படையிலே நவீன காலத்தின் இருக்கின்ற கிரகத்தினுடைய தாக்கம் எப்படி இருக்குது, இந்த கிரகணம் வரவிருக்கின்ற கிரகணங்கள் மார்ச் மாதம் 2 கிரகணம் வருது ஒரே மாதத்தில். அந்த 2 மாதத்தில் கிரகணத்தின் மாற்றம், பூமியின் மாற்றம், கிரகணத்தில் ஏற்படுகின்ற மின்காந்த அலையினுடைய பூமியின் தாக்கம், மக்களின் பாதிப்பு, நாட்டின் அரசர் மீது பாதிப்பு, நாட்டிலே வந்த 2024 வந்த வால் நட்சத்திரங்கள் பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து 60,000 ஆண்டுகள் கழித்து வருகின்ற வால் நட்சத்திரங்கள் பூமியில் என்ன பாதிப்பை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ இதை நான் சொல்கிறேன். சரி, இந்த வருடம் ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, சித்திரை வரைக்கும் குரோத ஆண்டு குரோதி ஆண்டு போகுது. சரி, அது எப்படின்னு படிப்போம், ஓகேவா? குரோத ஆண்டு கோரமான வருடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கும் கொள்ளை, களவு, கலகம், மக்கள் வந்து என்ன பீதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா போர் அபாயங்கள், பிரச்சனை, சண்டை. குரோதம் என்றால் பொதுவாக குரோதம் வரும்னா குரோதம்னா சண்டை அப்படின்னு, அது குரோதத்தை ஏற்படுத்தாதே. அப்போ ஆல்ரெடி 2024 தமிழ் வருடங்கள் இடைக்காடன் சொன்னபடி குரோதம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரஷ்யா ஆல்ரெடி போர் போயிட்டுருக்கு, ரஷ்யா உக்ரைன் போயிட்டுருக்கு, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அரேபியா தாண்டி ஈரான் ஈராக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இஸ்ரேல் போர்கள், ஹமாஸ் பிரச்சனைகள், பலதரப்பட்ட அமெரிக்கா, இதெல்லாம் உள்ள பல பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. பல நாட்டுக்குள்ளேயே உள்ள போர் நடந்துட்டுருக்கு பயங்கரமாக. நீங்களே மினிமம் 30,000 40,000 பேர் இறந்துருக்காங்க. இது அங்கே காசா நகரத்தில். அப்போ தாக்குதல் நடந்தது, இஸ்ரேல் தாக்குதல் நடந்தது, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இது குரோத ஆண்டில் ஒரு விஷயங்கள் தொடங்கி ஆல்ரெடி போயிட்டுருக்கு. வரவிருக்கின்றது விசுவா வசு வருடம். விசுவா வசு வருடம்ங்கிறது வெள்ளாண்மை வெறும் வேளாண்மை, அதாவது வேளாண்மை மேலோங்குமா, பசுக்கள் காளை மாடுகள்லாம் விருத்தி அடையும், குழந்தைகள் நாசம் நிகழும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடைக்காடன் சொல்லுகிறார், குழந்தை நாசம் என்றால் குழந்தைகளுக்கு ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும், குழந்தைகளுக்கு நோய் பரவும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். குழந்தைக்கு என்னென்னலாம் தேவையோ இம்யூன் டெவலப் பண்ணுறதோ, எத்தனை வீட்டில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதுக்கு இம்யூன் டெவலப்மெண்ட்டு, காற்று நல்லா வர்றது, என்னென்ன உணவு முறை கரெக்டாக தண்ணியெலாம் நல்லா காய்ச்சி கொடுக்குறதெல்லாம் பண்ணிக்கோங்க. இது இப்போ சித்திரையிலேருந்து வருது, ஏப்ரல் 14லேருந்து இது மழை. உலக மழைகள் பெய்யும், பகை ஓங்குங்கிறாங்க. அப்போ குரோத ஆண்டிலே தொடக்கப்பட்ட பகையானது அடுத்த ஆண்டும் தொடங்கும், பகை மூளும். அப்போ சண்டை சச்சரவுகள் உறுதின்னு சொல்லிட்டாங்க. மாபெரும் தவங்களும் மரங்களும் ஓங்கும், நன்மையும் தீமையும் கலந்துருக்குன்னு சொல்லிட்டாங்க. சிம்பிளாக சொல்லிட்டாங்களா? சரி, இப்போ நம்ம மார்ச் 14 மற்றும் 29வது இப்போ தொடங்கிருச்சு. ஆல்ரெடி கன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி வருது. சூரிய கிரகணம் மார்ச் 29, வித்தின் 15 டேஸில் ஒரு கிரகணம், ஒரு மாதத்துக்குள்ளே 2 கிரகணங்கள் நடக்கிறது மீனராசிக்குள்ளே. ஐரோப்பா, நார்த் ரஷ்யா, நார்த் அமெரிக்கா, வடமேற்கு ஆப்பிரிக்கா, அதாவது வடமேற்கு ஆப்பிரிக்கா அந்த அந்த பகுதியெல்லாம் என்ன ஆகுது, கிரகணங்கள் தாக்கம். சரியா? இதனால என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதனுடைய கிரகணத்தினுடைய தாக்கம், மருதநாட்டு புஷ்பகரம், சௌராஷ்டிரிய இனம் நாட்டு மக்கள், தாது பொருட்கள், அற்புதமான மலை யாத்திரை செய்கின்ற. இப்போ வந்து பொதுவாக என்ன சொல்றாங்க, யாத்திரை செல்லக்கூடிய கோயிலுக்கு யாத்திரை செல்லக்கூடிய யாத்திரைகள், இந்த மாதிரி நிறைய ரிஷிகள், இப்போ ரீசெண்டாக கும்பமேளாலாம் நடக்குதுல்ல, இந்த மாதிரி போகக்கூடிய யாத்திரைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டது. கோமாதா வாழ் ஜனங்கள் யாவரும் உடனடியாக அழிந்து போவர் என்று ஒரு ரூல் சொல்லுது. அங்கே அழிவு, அதாவது அந்த மலைப்பகுதிகளே இப்போ குஜராத்துக்குள்ள சில இடங்களில் யாத்திரிகள் இந்த மாதிரி குஜராத் பகுதியில் சில மலைப்பகுதிகள் குஜராத் இடங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? கங்கை, சிந்து நதி, குஜராத், நாக்பூர், பர்மா, வங்கம், ஒரிசா, வடமேற்கு, மத்திய பிரதேசம் என்ன பாதிக்குங்கிறத சொல்கிறேன். போர்ச்சுகல் நாட்டுடைய திரும்ப அது வரும், இதெல்லாம் நோட் வச்சுங்க. போர்ச்சுகல், மெல்போர்னு, ஸ்பெயின், சஹாரா பாலைவனம், இலங்கை, Chicago, Argentina, London, Melbourne, San Francisco, Solomon தீவு பர்டிகுலராக சொல்கிறாங்க, Sydney, Belgium, Sweden, Brazil, Morocco, Norway, Syria, Algeria, Washington, New York City and Washington, then America, Holland, Scotland, New Zealand, Africa, Mizoram, தென்னாமெரிக்கா, மொரீசியஸ், எகிப்து, இதெல்லாம் பாதிப்புக்கு வரக்கூடிய இடங்கள். பரோடா, அகமதாபாத், வட இலங்கை, லட்சத்தீவு, பீகார், சோனாநிதி, ஆந்திரா, இந்திய பாலைவனங்கள், கோவா, சூரத், அஜ்மீரம், தில்லி, வடக்கில் யமுனை பாயும் இடங்கள் பாதிப்புக்குள்ளாகிறது. தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல், கோவை சவுத், ஈரோடு தெற்கு, காஷ்மீரம், கேரளா, குங்கம், இலங்கை, மகாராஷ்டிரா, நாசிக், கோலாலம்பூர், காவிரி, இந்திய பெருங்கடல், இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்குது. கிரகணத்தின் பாதிப்பு. அரசியல் தலைவர்கள் கவனம் வேண்டும். யாத்திரை செல்வோர்கள் கவனம் வேண்டும். நான் கவனம் என்று சொல்கிறேன், அங்கே பாதிப்பு என்று போட்டப்பட்டிருக்கிறது கணிதத்திலே. கவனம் வேண்டும் என்றால் பாதிப்புன்னு அர்த்தம். ஆலயங்கள் பாலடையக்கூடிய நிலைகள் ஏற்படுகின்றன, அதனால் கவனம் வேண்டும், ரீசெக் பண்ணிக்கணும். அரசியல்வாதிகள் அவர்களுடைய அந்தரங்கள் வெளிப்படும். உலகிலே அரசியல் மாற்றங்கள், புதிய தலைவர்கள் பாதிப்பு, புதிய தலைவர்களால் பாதிப்பு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜனவரி மாதத்திலிருந்து யாரெல்லாம் பதவி ஏற்றார்களோ அவர்கள்தான் உலகத்தின் பாதிப்பாக வருகிறது. புதிய கட்சிகள் பலம் பெறுகின்றன. வழிபாட்டு தலங்கள் பாதிக்கின்றன. உலகில் புகழ்பெற்ற மனிதன், ரொம்ப ஃபேமஸான மனிதன் வந்து இந்த கிரகணத்தின் தாக்கத்தினால் அந்த நியூஸ் வந்து என்ன ஆகுது, இறக்கப்படுகிறார். இந்த வருடம் அந்த நியூஸ் வரும். விருது பெற்ற மனிதர்கள் யாரெல்லாம் விருது பெற்ற மனிதர்கள் யாருன்னு தெரியாது. விருது பெற்ற மனிதர்கள் ஃபேமஸானவர் இறப்பார். கண் நோய் பரவக்கூடியதாகவும் இருக்கிறது. நீரிலே வழியாக பரவக்கூடிய நோய்கள், கடல் சார்ந்த உணவுகளை பாதுகாப்பாக சாப்பிடணும். நீர்வாழ் உயிரினங்கள் பாதிப்பு, ஆலய தீர்க்க யாத்திரை செல்வோர் பாதிப்பு. பயப்பட வேணாம், பாதிப்பு சொல்லப்பட்ட விதிகளைத்தான் சொல்கிறேன். புதிய கண்டுபிடிப்புகள் வளரும், விஞ்ஞான வளர்ச்சி அடைகிறது. அணுகுண்டு சோதனைகள் செய்யப்படும்.
அழிவு தரும் ஆயுதங்களை பயன்படுத்துவர். அரசியல் வழக்குகள் அரசாங்க அதிகாரிகள் மீது அதிகமாக தாக்குதல் ஏற்படும். நல்லா புரிஞ்சுங்க, நிறைய வழக்கு வரப்போகுது. கட்சிகள் பிரியும், கூட்டணி கட்சிகள் பிரிந்து செல்லும். உலகம் முழுவதும் அரசியல் குழப்பங்கள் ஏற்படும், ஏற்பட்டு ஏற்படும். ஆட்சி மாற்றங்கள் நிகழும். பஞ்சம் பட்டினிக்கான 2.5 வருட காலம் பஞ்சம் பட்டினிக்கான ஆயத்தங்கள் உருவாகிறது. அதனால சில சொல்லப்பட்ட இடங்கள் தன்னுடைய, அதாவது அரிசினா அரிசி வாங்கி வச்சுக்கணுங்கிறது ரூல். என்னன்னா நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிறது ரூல் சொல்றாங்க. மக்கள் அகதிகளாக இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டு மக்கள் வீடு வாசலை இழப்பார் என்பது விதி. இது 2025 பலன். அப்ப சொல்லப்பட்ட இடங்கள் பாதிக்கின்றன. பொதுவாக நெகட்டிவ் புரிஞ்சுக்கங்க. பொதுவாக நெகட்டிவ் என்பது இண்டிகேட் ஆகும். கிரகணம் மீண்டும் பல ஆண்டு கழித்து, பல ஆயிரம் ஆண்டு கழித்து, பல நூறாண்டு கழித்து வருகிறது. இந்த கிரகணம் நடப்பது கொஞ்சம் சரியில்லை. கிரகங்களின் மின்காந்த அதிர்வுகள் பூமியிலே நன்மை தீமைகளை தருகின்றன. கிரகணங்கள் வரும் முன் வந்த பின்பும், கிரகணங்கள் வரும் முன்னே வந்த பின்பும் இன்னல்கள் பல காட்டும் பூமியிலே. இயற்கை சீற்றம் முதல், இதை முன்னோர்கள், நான் எழுதியிருக்கேன், அதை படிக்கிறேன். முன்னோர்கள் ரிஷிகளும் முனிவர்களும் வானியல் ஆய்வு செய்து மனதை கொண்டு உள்ளே அகத்திலே சக்கரங்களை எல்லாம் வெட்ட வெளியிலே போய் பறந்து விரிந்து மனதிலே இருக்கின்ற கால்குலேஷன்லாம் வச்சு கிரகத்தினுடைய கேரக்டர் எங்கே தாக்குதல் ஏற்படுகிறது, எந்த இடங்களில் வருகிறது, அச்சாம்சம் தீர்க்காம்சம், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகளும் டிகிரி பாகையாக பிரித்து நாளிகளை எல்லாம் பிரித்து வினாடி வரைக்கும் போய் எல்லா அந்தரங்கள்லாம் போய் அப்புறம் அவ்வளவு விஷயங்களையும் என்ன பண்றாங்க இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரிய சந்திர கிரகணங்கள் இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்துகின்றன. விபத்துகள் நிறைய வரும், அரசியல் மாற்றம் தரும், இது இயற்கை. பல நோய்களை பரவச் செய்கின்றன. பூமிக்கு சில கிரகங்கள் அருகில் வரும்பொழுது சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது, நடந்துகிட்டே இருக்கு. ஆகாயத்தில் வால் நட்சத்திரங்க, அப்போ இந்த வருடம் மட்டுமே மினிமம் ஒரு மாதத்துக்கு மேலே இருந்திருக்கு வால் நட்சத்திரம் தோன்றிருச்சு 2024. அதனோட தாக்கம் 2025 இருக்கும். பூமியிலே வறட்சி, இந்த வால் நட்சத்திரம் பூமியினுடைய வறட்சி, பூகம்பம் ஏற்படும், தொற்று நோய் பரவும், தலைவர் முக்கியமான தலைவர் இறப்பார், இந்த உலகத்திலே முக்கியமான தலைவர் இறப்பார். உலகிலே மாற்றங்கள் நிகழ்கிறது, சில மாதங்கள் தென்படும் என்பது விதி.
அப்போ EC 2024 G3 atlas என்ற வால் நட்சத்திரம் வந்தது. ரொம்ப வெகு மாதங்கள் இருந்தது. ஒரு மாதத்துக்கு மேலே இருந்தது. மார்ச் 14 2025 மார்ச் 29 வரை 2 கிரகணங்கள் 14 முதல் ஒரு மாதம் ஏற்பட்டால் அழிவுகளும் சீற்றங்களும் பல பிரச்சனைகளும் இந்த உலகத்துக்கும் பூமிக்கும் வரும் என்பது முன்னோர்கள் எழுதப்பட்டு வரலாம், வராமல் இருக்கலாம். ஆனால் வருமுன் காக்க வேண்டும். சொல்லப்பட்ட விதிகள் முன்னோர்கள் சொன்னதை நான் சொல்கிறேன், சரிங்களா? முன்னோர் எழுதப்பட்ட கிரந்தத்தில் இருப்பதைத்தான் சொல்கிறேன். அந்த கணிதம் எங்கே நடக்குதுங்கிறத 360 டிகிரியிலே நிராயண சாயன நிராயணத்தின் அடிப்படையிலே நாடுகளையும் உள்ளிருக்கின்ற கிரகத்தின் தாக்கம் எந்த நாட்டிலே பாதிக்கிறது என்பது கணிதத்தில் சொல்லுது. பொதுமக்கள் வர்த்தகம், ஆரோக்கியம் பாதிக்கப்படும், நோய்கள் பரவும். மத பண்டிகைகள் வேலை நிறுத்தம் அதிகமாகும். மத பண்டிகைகள்லாம் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும், வேலை நிறுத்தம், போராட்டம், குற்றம் அதிகமாகும். மிஸ்டீரியஸ் கன்ஜக்ஷன் வந்து என்ன சொல்றதுன்னா, மறைமுகமாக வேலை செய்யக்கூடிய இந்த உலகத்திலே பல நிறுவனங்கள் உதயமாகி பல பேர்கிட்ட பணத்தை அட்டைப்பட்டு போயிடும். கவனமாக இருக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஷேர் மார்க்கெட்லாம் எப்படி அப் அண்ட் டவுன் போகுதுன்னு தெரியாது, கவனமாக இருக்கணும். இந்த வருடம் முழுவதுமே கொஞ்சம் கவனம் வேண்டும், கவனம் வேண்டும். பயணத்தில் கவனம் வேண்டும். வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. மேக்கு அப்புறம் ஒரு கன்ஜெக்ஷன் வருது, கிரகணத்துக்கு அப்புறம் ஒரு கன்ஜெக்ஷன் வருது. மார்ச், ஏப்ரல், மே இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் இன்னும் நியூஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இப்போ லேட்டாக சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஸ்டார்ட் ஆனது நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள், மாற்றம் வரும். நிறைய ரூல்ஸ் போடுவாங்க, சரிங்களா? இந்த கன்ஜெக்ஷன் வந்து சொல்ல முடியாத கன்ஜெக்ஷன் அது, சரியா? கிரக மோதல் கன்ஜெக்ஷன், மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து கொண்டு போகும்போது கிரக சூழ்நிலைகள் சரியில்லை, கிரக மோதல்கள் நடக்குது. குரு மாறினதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக இருக்குது. குரு பயிற்சி அடைந்ததுக்கப்புறம் ஜாஸ்தி இருக்கு. மிதுனத்தில் பயிற்சி அடையுது. பொதுவாக மீனராசி, கடகராசி, விருச்சிக ராசி இதெல்லாம் கவனம் வேண்டும். ஒரு வருடத்திற்கு மேலாக கவனம் வேண்டும். கும்பராசியும் மிதுன ராசியும் நல்லா புரிஞ்சுங்க. கும்பராசி மிதுன ராசி மேக்கு அப்புறமா இந்த கும்பராசிக்கு பலன் வருது, துளாராசிக்கு பலன் வருது, எல்லாமே நல்லா இருக்குது, விருத்தி அடையும். பார்த்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். ஏன்னா பேடு கன்ஜெக்ஷனும் இருக்குது, அதனால் பார்த்து நிதானமாக பண்ணணும், சரிங்களா?
வெள்ளம், நீர் தோன்றும் நோய்கள் பரவும், மரணத்தை ஏற்படுத்துகின்ற நோய்கள் பரவும், கப்பல் மூழ்கும், நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படும், போர் மரணங்கள், கிளர்ச்சி, கருத்து வேறுபாடு, போர் படை நடமாட்டம், பஞ்சம், அகதிகள், அரசாள்வர்கள் சிறை தண்டனை அனுபவிப்பார். யாருன்னு தெரியல. பழங்கள் எல்லாம் அழுகி போய்விடும், பயிர் நாசம், மத குருமார்களுக்கு துன்பம். புகழ்பெற்ற நபர், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச நபர், அவருடைய மதிப்பு மரியாதை போகும், அவர் பாதிக்கப்படுவார். கடல் மீன்கள் பிடிக்கும் இடங்கள் கவனம் வேண்டும், பாதிப்பு. எண்ணெய் கிணறுகள் பாதிப்பு, அதனால் கவனம் வேண்டும். கோயில்கள் ரீசெக் பண்ணிக்கணும். துறைமுகங்கள் பயணம்லாம் பார்த்து போகணும். மருத்துவ hospitals, operation theatres recheck, operation particular operation theatres. ஆறுகள், நதிகள், ரகசிய புனித ஸ்தலங்கள் மற்றும் யாத்திரிகள் எல்லாம் கவனம், மிகவும் கவனம் வேண்டும் இந்த வருடம். எகிப்து, சஹாரா பாலைவனம், சூடான், சிசிலி, ஆசிய சவுத் பகுதி, இலங்கை பகுதி, பர்டிகுலராக இலங்கை எல்லா இடத்துலையும் மென்ஷன் ஆகுது. France, Portugal, England, Greece, New Zealand, Chicago, Spain, Alexandra, India, Calcutta, இந்திய பாலைவனங்கள், கோவா, குஜராத், வனப்பிரதேசம், சூரத், அஜ்மீரம், தில்லி, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், திரும்ப சொல்ல. வடக்கில் யமுனை பாயுடம் இமாச்சல் பிரதேஷ் பாதிக்கும். கடற்கரை ஓரமாக, நீர்நிலை ஓரமாக ஆறுகள் ஓடுகின்ற பகுதி, வாய்க்கால்கள், இதெல்லாம் கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கோங்க. அந்த இருக்கின்ற பகுதிகளெல்லாம் அந்த இருக்கின்ற மக்கள் கொஞ்சம் கவனமாக, எதுவுமே கவனமாக இருக்கணும், சரிங்களா? டூர் போகிறதா இருந்தாலும் கவனமாக இருக்கணும். China, Scotland, Holland, New Zealand, Hindu மகாக்கடல் பாதிப்பு, கனடா, ரஷ்யா பாதிப்பு பிரச்சனைகள், அல்ஜீரியா, நியூயார்க், ஆப்பிரிக்க வடக்கு மேற்கு பசிபிக் கடல், பராகுவோ, தென் America, Paris, Stockholm, Manchester, Amsterdam, Algeria, Italy, Geneva, Georgia, Tunis, Spain, Rajasthan, Gujarat, Sindhu நதி பாயும் பிரதேசத்தும் பாதிப்பு, கச்சத்தீவு, சோட்டா நாக்பூர், பர்மா, வங்கம், ஒரிசா, வடமேற்கு மத்திய பிரதேசங்கள் பாதிப்பு. இதெல்லாம் ஆரம்பிச்சிட்ருக்கு. எல்லாமே அங்கே இருக்கிறவங்க, அதாவது அதுக்கு வந்து தவறு சொல்லலை, அதாவது கவனம் வேண்டும், கவனம் வேண்டும், கவனம் வேண்டும்.
இராணுவ ஸ்தலங்கள், டேம் ரீசெக் பண்ணிக்கணும். வெடிமருந்து கிடங்குகள் ரீசெக் பண்ணிக்கணும். வெடிமருந்து தயாரிக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரசாயன ஆழங்களை எவ்ரிடே ரீசெக் பண்ணணும். ஸ்வீடன், பவோரியா, அல்ஜீரியா, இது திரும்ப திரும்ப வருது, அது சொல்கிறேன். அந்த கணிதம் எழுதும்போது அந்த எந்தெந்த கால்குலேஷன் வருதோ அதை எடுக்கிறோம். Washington, Brazil, Chennai, Baroda, Ahmedabad, Delhi, Hyderabad, Tagore, Konkanam, வட இலங்கை, லட்சத்தீவு, மகாநதிகள் பாதிக்கின்ற இடங்கள், புனித ஸ்தலங்கள், மேற்கொரிசா, பீகார், நதிபாய் இடங்கள், வடமேற்கு ஆந்திரம். மகர சங்கராந்தி இந்த வருடம் புலி வாகனத்திலே மகோதரி யுத்தித்தால் மகா யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ மகர சங்கராந்தி வந்ததுல அது ஜனவரி தை மாதம் சிவப்பு வண்ணத்தில் இருக்குன்னா போர் யுத்தம்னு சொல்லிடுச்சு. இந்த வருடம் சித்திர மாதம் ராஜா சூரியனாவதாலும் மந்திரியும் சூரியனாவதாலும், ரெண்டும் பாருங்க, ராஜாவும் சூரியனா மந்திரியும் சூரியனா. ராஜா மந்திரி ஒரே மாதிரி தன்மை, ராஜா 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 எங்கே பார்த்தாலும் இந்த கண்ட்ரியினோட ஹெட் பிரைம் மினிஸ்டர்ஸ், புதுசாக பதவியேற்றவங்க, அரசாங்க தலைவர்கள், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு, அவங்க மைண்டு வந்து டக் டக் டக்குன்னு ஏதோ ஒரு சட்டங்களை போட்டுகிட்டே இருப்பாங்க. சேனாதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவானா. சூரியனும் சனியும் சாஸ்திர வேதங்கள்ல என்ன சொல்லுது? சண்டை சச்சரவு, அப்பா மகன் சண்டை. அது எப்படி இருக்கும்? பயங்கரமான சண்டைகள் அப்படின்னு தான் இருக்கும். அப்போ அரசாங்கத்துக்குள்ளே குழப்பங்களும் சண்டைகளும், மந்திரிக்குள்ள ஒரு சண்டை, அங்கே இருக்கிற டீமுக்குள்ள ஒரு சண்டை, இதை போடலாமா, இந்த சட்டத்தை போடலாமா, அந்த சட்டத்தை போடலாமா, அதை போட்டால் இதை போடலாமா, இதனால மக்கள் பீதி, சரியா? ஆட்சி மாற்றங்கள், தீ விபத்து அதிகமாகிறது, அரசியல் காரணங்களால் நாட்டிலே போராட்டங்கள், அரசாங்கத்திலே பல சட்டங்கள் திடீர் திடீர் மாறும். மக்கள் இதனால் பெருந்துன்பம் அடைவர். தொழிலாளர் புரட்சி போராட்டம், இதுதான் இந்த கால்குலேஷனுடைய தொடக்கம். என்ன அப்படின்னா சிம்பிளா கடல் கடல் சார்ந்த இடங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கும். பூகம்பம் வரலாம், ஏன்னா கன்ஜெக்ஷன் பேடாக தான் இருக்குது. பூகம்பங்கிறது என்ன? கன்ஜெக்ஷன். அதுக்குள்ள இருக்கிற நெப்டியூனுங்கிற ஒரு கோளோட சில கன்ஜெக்ட் ஆகும்போது அது கொஞ்சம் மறைமுகமான பிரச்சனைகள்லாம் வரும். அது தெரியாது, நம்மளால் கால்குலேட் பண்ண முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த கிரகணமானது ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு 18ஆம் தேதி டெய்லி நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஏப்ரல் முடிஞ்சாலும் நியூஸ் வரும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வரி மாதமும் நியூஸ், ஆனால் பேடு நியூஸ் தான் ஜாஸ்தி வரும். இதே மாதிரி கன்ஜெக்ஷன் அந்த காலத்தில் இன்ஃப்ளூன்சியா காய்ச்சல் வந்துச்சு, இதே மாதிரியான கன்ஜெக்ஷன்.
இதே மாதிரியான கிரகணங்கள், இன்ஃப்ளூயன்சியா தாக்கம் இருந்தது, மீண்டும் வரலாம் வரலாம், வந்துட்டு இருக்கலாம். அதனால் பரவுகின்ற நோய்கள் எல்லாம் நீரில் வழியாக பரவுங்கிறாங்க. அப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொதிக்க வச்சு காரம் வச்சு சாப்பிடுங்க. இம்யூனை டெவலப் பண்ணுங்கள். எவ்வளோக்குள்ள இம்யூன் டெவலப் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எதுலையுமே ஒரு விஷயங்களை யோசித்து பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி பண்ண பாருங்கள். இப்போ வந்து கனெக்ஷன் வந்து ஏப்ரல் 2 வரைக்கும் கொஞ்சம் பேடு கனெக்ஷன், ஏப்ரல் 19 வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அடைஞ்சது. அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் பேட் கன்ஜெக்ஷன் குரு ஆகுது. அப்போ மக்கள் பாதிக்கிறாங்க, சேதங்கள் இருக்குது. இருந்தாலும் எல்லா ஸ்டெப்ஸும் கவனம் வேண்டுங்கிறதான் இதனுடைய பலன் ப்ரெடிக்ஷன். அப்போ ஸ்டார்டட் எண்டு இருக்குது. கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. பர்டிகுலராக கோயில் குளங்கள், யாத்ரீகர்கள், அதாவது ஆன்மீகவாதிகள்னு சொல்லுவாங்க, மத தலைவர்களும் கவனம் வேண்டும். கவனமாக இருங்க அப்படிங்கிறது விதி. நான் சொல்லலை, முன்னோர்கள் சொன்ன விதிகளைத்தான் எழுதி சொல்லியிருக்கேன். கவனமாக இருங்கன்னு தான் சொல்கிறேன். இது இப்படி தான் நடக்கும்னு சொல்லலை. நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் கவனம் இருக்கணுங்கிறதா இந்த வருடத்தினுடைய மகாபலன். நன்றி.